ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம ராகி களி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கடையில் வாங்கின மாவு தான் இது. இது வந்து 1/4 கிலோ மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் 1/4 லிட்டர் பிடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் வழியே எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து தேவையானது உலை கொதிக்க வைக்கிறதுக்கு தண்ணி வந்து 2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறேன் இதில். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த தண்ணியை கொதிக்க வைக்கலாம். இந்த தண்ணி வந்து நம்ம எக்ஸஸாக தான் வச்சுருக்குறோம். எப்பயுமே தண்ணியை இந்த மாதிரி மில்லட் செய்யும்போது நம்மளுக்கு தேவையான தண்ணியை விட கொஞ்சம் அதிகமாக தண்ணியை சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கணும் வெளியில். அப்போ தான் நம்மளுக்கு தேவைக்கு பத்தலைனா கூட நம்ம ஊற்றிக்கலாம் அதில். அதனால தான் அதிகமாக வச்சுருக்குறோம். இப்போ வந்து நம்ம இது கொதிக்கிட்டோம். இந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மீதியெல்லாம் நம்ம களி செஞ்சுக்கலாம். நாம் வந்து கூழ் மாதிரி கரைச்சி தான் ஊற்றி களி செய்ய போகிறோம். இது வந்து இந்த மாவை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூழி பதத்துக்கு கரைச்சிட்டு தான் அந்த தண்ணியில் நம்ம களியை கிண்ட போகிறோம் ஊற்றிட்டு. வாங்க, இதுக்கு என்ன வேணும்னு ரெடி பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை இல்லாமல் நம்ம கரைச்சிக்கணும். அதை பாருங்கள், இந்த பதம். அது வரைக்கும் உலை கொதிக்கிட்டோம். நம்ம அப்புறமா ஊற்றிட்டு கிண்டும் போது காட்டுறேன். ராகி களி விறகடுப்பில் செய்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி 2 தடி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா கிருஷ்ணகிரி சைடு அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு தடியில் கிண்டுவாங்க. நம்ம வீட்லேயும் இது இருக்குது. ஆனால் நம்ம வந்து இப்போ குக்கரில் செய்கிறனால இதை யூஸ் பண்ணல. நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்த்துக்கலாம். இது வந்து இப்போ நமக்கு யூஸ் இல்லை. நாம் வந்து இப்போ இந்த கரண்டி, இந்த மாதிரி குழி கரண்டி, கெட்டியாக இருக்கிற கரண்டியில் தான் கிண்ட போகிறோம். கிண்டுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி பச்சை தண்ணி ஒரு இதில் எடுத்து வச்சுக்கணும். நம்ம ஏன்னா கிண்டும் போது அந்த கொஞ்சம் சுற்றியும் வழிஞ்சு வரும். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம கை இதில் நனைச்சிட்டு அதை தொடச்சி விட்றதுக்கு அதுக்கு எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை வந்து இந்த மாதிரி குண்டாவில் எடுத்துக்க போகிறோம். எப்பயுமே மில்லட் செய்கிறதுக்கு வந்து 3 மடங்கு தண்ணி இருந்தால் போதும், நமக்கு தெரியும் எல்லா இதுக்குமே. இதே பழைய மாவாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி அதிகமாக பிடிக்கும். அதனால தான் இதை வந்து அளவு தண்ணி கரெக்டாக வைக்க முடியாது. அதனால தான் கொஞ்சம் அதிகமாக வச்சு எடுத்துக்கிறோம். ஏன்னா பத்தலைனா இடையில நம்ம அவசரத்துக்கு ரெடி பண்ண முடியாது. அதனால் இப்போ நம்ம எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை வந்து இந்த குண்டாவில் எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டோம்.
இது வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு மேலே இருக்கும் இந்த தண்ணி. நீங்களும் என்ன மாதிரியே செய்யுங்க. இந்த ஃபஸ்ட்டு ஒரு கால் லிட்டர் கால் கிலோ அளவுக்கு செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா நம்ம அதிகமாக செஞ்சுக்கலாம். இப்போ இந்த 1 லிட்டர் தண்ணி அளவுக்கு இருக்குது, இதுலேயே நம்ம செய்ய போகிறோம். பத்தலைன்னா இதுலேருந்து மொண்டு ஊற்றிக்கலாம், நம்ம சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறத. இங்கே பாருங்கள், நம்மளோட ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற கூழை சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற கூழை சேர்த்துக்க போகிறோம். கூழ் சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா இது கீழே செட் ஆயிடுச்சு, அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கூழ் சேர்த்துக்கிட்டோம். போட்டதையுமே இந்த மாதிரி கிண்டணும். கலர் மாறுது பாருங்க. நாம் இந்த பாத்திரத்தையும் கொஞ்சம் அலாசி சுடு தண்ணி வச்சுருந்தோம்ல அதை தான் ஊற்றி நம்ம அலாசி ஊற்றிக்கிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி வேகுது. இந்த மாதிரி விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இது வந்து 400 கிராம் அரிசி வேகத்தில் அந்த அளவுக்கான குக்கர் தான். அதனால தான் 1/4 கிலோ மாவு போட்டேன். இந்த மாதிரி அடி பிடிக்காமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நம்ம அதனால தான் வரமாவு போட்டு கிண்டினோம்னா கட்டி விழுந்துடும். கூழ் ஊற்றி கிண்டும் போது கட்டி விழுவாது. இதுலேயும் லாஸ்ட்டில் ஒரு சில இடத்துல கட்டி வரும். இருந்தாலும் இது வந்து நம்ம கூழாக ஊற்றுனதுனால எல்லா இடமும் வெந்து தான் இருக்கும், பச்சை மாவாக இருக்காது. நமக்கு வரமாவும் கொஞ்சம் தேவைப்படுது. நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வெந்துருச்சுங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம தண்ணியை தொட்டுட்டு கையை வச்சு பார்த்தோம்னாவே கொட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஆனால் நம்ம களி இன்னும் ரெடி ஆகலை, நல்லா வேகட்டும். நல்லா பிளாக் கலராக மாறிடும். நல்லாவே கலர் வந்து இந்த அளவுக்கு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா பிளாக் மாதிரி ஆகும். நம்ம கடைசியாக வந்து இதில் கொஞ்சம் டைட் ஆகிறதுக்காக வரமாவு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் நம்ம போட்டிருக்கிறோம். நீங்களும் அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் வரமாவு போட்டு நம்ம கிண்டி விட்டுட்டு தான் எடுப்போம். அப்போ தான் கொஞ்சம் டைட்டாக வரும் உருண்டை. இது இப்போதைக்கு வேகிறதுக்கு தான் இந்த மாதிரி.
இதேமாரி தீயறதுக்கு விடாமல் நீங்கள் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கரெக்டாக கிண்டிடலாம். கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், இன்னும் கொஞ்சம் பச்சை வாசம் வருது. நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி கிண்டி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ மாவு இருந்தாலும் நீங்களே கிண்டிடுவீங்க. நாம் இப்போ வந்து இதுக்கு கொஞ்சமாக சுடு தண்ணி எடுத்து வச்சதையே ஊற்றிட்டு இது மேலே நம்ம வந்து ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டுட்டு பார்த்துக்கலாம். பாருங்க, விசில் வந்துருச்சு. நாம் இதை இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா விசில் போனாட்டி தான் ஓப்பன் பண்ணோம். அடுப்பை ஆஃப் பண்ணியே விட்டுட்டோம். நம்ம திறந்துட்டு அதுக்கப்புறம் பற்ற வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம கரண்டியில் இருந்ததையும் இந்த மாதிரி வலிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சுன்னு தெரியுது. இந்த மாதிரி கலர் வரும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வரமாவு போட்டுக்கலாம். வந்து நம்ம ஓப்பன் பண்ணி அடுப்பு பற்ற வச்சுட்டோம். பற்ற வச்சு விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும்னு அதுக்கப்புறம் வரமாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி விசில் விடும்போது நீங்கள் 2 விசில் கூட விட்டுக்கலாம். ஆனால் தீஞ்சிரும், அதனால தான் ஒரு விசில் மட்டும் விட்டேன் நான். நீங்கள் 2 விசில் 3 விசில் கூட விட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. நம்ம கீழே வந்து தீயறது கூடாமல் கிண்டி இருந்தோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்க, கட்டியெல்லாம் எதுவும் இல்லை. இனிமேல் இந்த வரமாவு போடுறோம்ல, அதில் கட்டி வந்தால் தான். கரண்டியில் எதுவும் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா உள்ளே போதும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வரமாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வரமாவு போட்டுட்டு நம்ம கிண்டிக்கலாம். இதுதான் கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக விழுவோம். நம்ம இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டிட்டோம்னா சரியாக போயிடும். இந்த மாதிரி டைமில் நீங்கள் அடுப்பு கொஞ்சம் சிம்மாக வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து கொஞ்சம் எகிரி விழுவோம், மேலே இருந்தால் தெறிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அது மாதிரி பட்டுருச்சுன்னா சூட்டு கொப்பளம் மாதிரி வந்துடும், தீ கொப்பளம். இப்போல்லாம் அதிகமாக சுகர் பேஷண்ட்டெல்லாம் இருக்கிறாங்க. அது வந்து நம்ம வீட்லேயே இந்த மாதிரி குறைவான அளவில் மாவு போட்டு செஞ்சுக்கலாம். தண்ணி வந்து வச்சோம்ல பாத்திரத்தில், அது வந்து இந்த மாதிரி வலிச்சு விடுறதுக்கு தான் கை நம்ம தொட்டுக்கிட்டு, ஏன்னா சூடு பொறுக்க மாட்டோம், அதனால தான். இதுவே நம்மளுக்கு ஆறுனா கெட்டியாயிரும். நமக்கு இந்த அளவுக்கு மாவு போதும். இல்லை வேறு யாருக்காவது இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் இணக்கமாக ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் வர மாவு சேர்த்துக்கோங்க. நமக்கு இந்த அளவுக்கு மாவே போதும், இதே சரியாக போயிடும். நல்லா வெந்தும் இருக்குது. இந்த வரமாவும் கொஞ்சம் நேரம் வேக விட்டோம்னா வெந்துடும். என்னென்னா இந்த மாதிரி செய்யும்போது நம்ம அடுப்புகிட்ட நகராமல் செய்யணும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நமக்கு இந்த மாதிரி சத்தான ஒரு பொருள் வேணும்னா நம்ம இந்த மாதிரி தான் செஞ்சாகணும், வேறு வழி இல்லை. கரண்டியில் நம்ம முன் பக்கம் இந்த மாதிரி கிளற முடியாது, இந்த பின்னாடி பக்கம் கிளறினா தான் இந்த உருண்டையெல்லாம் உடஞ்சிரும். அதுக்காக தான். இதுவே ஆறுனுச்சுன்னா கெட்டியாயிரும் நமக்கு.
கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் விட்டுறலாம், ஒரு 5 நிமிஷம் அது மாதிரி. நீங்கள் இடையில கிண்டணும், விட்டுறலான்னு சொன்னதே நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் கிண்டணும், கொஞ்சம் கொஞ்ச நேரம் கழிச்சு. இது வெந்துருச்சுங்கிறது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியை தொட்டுட்டு நம்ம இப்படி தொட்டோம்னா ஒட்டல பாருங்கள் கையில், இல்லைன்னா ஒட்டிடும் பச்சை மாவு இருந்துச்சுன்னா. இன்னும் கொஞ்சம் நம்ம வரமாவு சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வீடியோ எடுக்கிறதுனால லேட் ஆகுது. நம்ம கொஞ்சம் வரமாவு சேர்த்து நம்ம டைட் பண்ணி எடுத்துக்கலாம் சீக்கிரமாக. இதுவே 6 நாளும் டைட் ஆயிரும், இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆகுது. நம்ம இன்னும் கொஞ்சம் வரமாவு சேர்த்துக்கலாம். வரமாவு நம்மளோட இதுதான். நம்ம வரமாவு போடும்போது இந்த மாதிரி மேலே ஓட்டுற மாவையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு திக்னஸ் வந்துருச்சுன்னு? இதுவே வெந்துச்சுன்னா இது சரியாக போயிடும் இப்போ. ஏன்னா இந்த வரமாவுக்குன்னா இந்த தண்ணி உறிஞ்சிரும். இதுவே ஆற விட்டோம்னாலும் கெட்டியாயிரும். ஆனால் நம்ம வீடியோ வந்து லென்த்தாக போகுது, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சுட்டேன். கட்டி உழுவலுங்கிறது தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்க, இது 2 பேர்த்துக்கு இது போதும், வயிறு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே வெந்துருச்சு நல்லா. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வேறு பவுலில் மாற்றும் போது பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து குழம்புல சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த களியை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில், வெறும் பவுல் வச்சுட்டு பாருங்கள், கரண்டியை சுத்தமாக இந்த மாதிரி பண்ணிவிட்டு தண்ணியில் நனைச்சிக்கணும். கரண்டியை நனைச்சிட்டு நம்ம எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது மேலே கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுட்டோம்னா இது வந்து செட் ஆயிரும் கொஞ்ச நேரம் கழிச்சு. அதேமாரி இன்னொரு பாத்திரத்துலேயும் நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பண்ணால் ஒட்டாமல் இருக்கணும், அவ்வளோதான். களியில் ரெடி ஆயிடுச்சுன்னு. இது வந்து நான் கரண்டி கழுவி தான் விட்டுருக்குறேன் இந்த தண்ணியில், ஏன்னா கரண்டியில் நிறைய ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா. இப்போ வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி குடிக்கிறீங்களா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்து எடுத்து நம்ம கம்மஞ்சோறு விடுவோம்ல தண்ணியில், அந்த மாதிரி விட்டுக்கணும். இந்த பாத்திரத்தில் இருக்கிறது எல்லாமே நம்ம எடுத்து இந்த மாதிரி விட்டுடலாம். இந்த மாதிரி விட்டோம்னா இது உருண்டையாகவே தான் இருக்கும். உருண்டை வந்து எதுவும் ஆகாது, அந்த மாதிரி உருண்டையாகவே தான் இருக்கும். கிட்டையாக காட்டினோம்னு தெரியும். இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக தனித்தனியாக அதே செட் ஆயிரும். கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறேன். இது மாதிரி பாத்திரத்தில் இருக்கிற எல்லாமே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இதை நேரடியாக குக்கர்லேயே தான் செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி வரும். இது தண்ணி போட்டு கொஞ்சம் ஊற வச்சோம்னா எல்லாமே வெளியில் வந்துடும். நம்ம வந்து இதை வந்து ஆட்டோமேட்டிக்கு தண்ணி காட்டுறதுல யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து இன்னொன்று, இந்த குக்கருக்குள்ளேயே பெரிய குக்கரெல்லாம் எடுத்தோம்னா இந்த குக்கருக்குள்ளேயே பாத்திரம் வச்சு நம்ம சீமாலெல்லாம் வைக்கலாம்ல, அந்த மாதிரியும் செய்யலாம். அது என்னென்னா நேரடியாக பாத்திரத்தில் இந்த மாதிரி நம்ம இப்போ செஞ்ச குக்கரில் செஞ்ச மெத்தட்லேயே நேரடியாக பாத்திரத்தில் செஞ்சுக்கணும். அந்த பாத்திரத்தை எடுத்து நம்ம வந்து இந்த குக்கர் பெரிய குக்கராக அந்த பாத்திரம் எந்த இதில் செட் ஆகுதோ, இப்போ இந்த பாத்திரத்தில் செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்தை நம்ம இதை இந்த குக்கரில் செஞ்ச எல்லா மெத்தடும் செஞ்சுட்டு விசில் விடணும்ல, அதை வந்து இந்த பாத்திரத்தை வந்து தண்ணி கொஞ்சம் கீழே ஊற்றி நம்ம சீம்பாயில் அந்த கேக்கெல்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இது இந்த மாதிரி வச்சுட்டு இதை மூடி போட்டு இதுக்கு ஒரு தட்டம் மேலே மூடி தட்டம் போடணும். இதுக்கு வந்து குக்கரில் விசில் விடுறோம்ல அந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நம்ம மறுபடியும் எடுத்து கடைசியாக நம்ம ரெடி பண்ண மாதிரியே பண்ணோம். அது ரெண்டு வேளை. அதனால் நான் இது இதே மாதிரி தான் செஞ்சுக்குவேன் டேரெக்டாகவே. இது வந்து கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி ஊற வச்சிட்டோம்னா கழுவிடலாம்.
இப்போ கொஞ்ச நேரம் செட் ஆகட்டும், நான் எடுத்துகிட்டு காட்டுறேன். நாம் எடுத்து ஆற விட்டுருந்ததை ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. நான் பாருங்கள் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி தட்டத்தில் போட்டோம்னா இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். குண்டாவிலையும் ஓட்டல பாருங்கள். வெந்திருந்தால் தான் குண்டாவிலையும் ஓட்டாமல் வரும். இந்த மாதிரி வந்துடும். இது இன்னுமே ஆறுனுச்சுன்னா இன்னும் கெட்டியாக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் ஆறுன வாட்டி தான் சாப்பிட போகிறோம். நான் வந்து ஏற்கனவே வச்சுருக்கிற குழம்பு இருக்குது, சிக்கன் குழம்பு, அதை தான் நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து கீரை, பருப்பு கீரை கடைஞ்சி, தனியாக கீரை கடைஞ்சி, அந்த மாதிரி எல்லா சட்னி எல்லாத்துக்குமே சாப்பிடுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஈஸியாக செய்கிறதுக்காக தான் நான் அந்த குக்கரில் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கிறேன். எப்பவுமே நமக்கு தெரியல அப்படின்னு இருக்கிறத விட நம்ம ஒரு அரை கிலோ மாவு வாங்கி நம்ம 2-3 டைம் இந்த மாதிரி கிண்டி பழகிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்ல மாதிரியே கிண்டிக்கலாம். ஒரு சிலருக்கு புதுசாக கிண்டும் போது உருண்டை கூட விழுவோம். அதனால் ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு ஒரு 100 ரூபா நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு வேலையை கற்றுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம தண்ணியில் விட்டது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் உருட்டி இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு உருட்டி பெரிய பெரிய உருண்டையாக விடுவாங்க. நான் வந்து கொஞ்சமாக மாவு போட்டதுனால இதுவே பாருங்கள், இதுவே 2 பேருக்கு அரைச்சி குடிக்கலாம், அந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. அது இல்லாமல் இந்த உருண்டையும் இருக்குது. இதுவுமே நம்ம கொஞ்சம் ஆறுன வாட்டி சாப்பிட்டுக்குவோம். இது 2 பேர் சாப்பிட்றதுக்கு போதும். ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு தான் சாப்பிடுவாங்க. இது 2 பேர் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாம் இதை வந்து கரைச்சி குடிச்சுக்குவோம் மதியான டைமுக்கு. நம்ம சூப்பரான களி ரெடி பண்ணிட்டோம். உருண்டை உழுவாமையும் வந்துருச்சு. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காக தான் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. தனியாக கிண்டுறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும். நான் செஞ்ச இந்த ராகி களி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.